கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 11வது இடத்திலிருந்த இந்தியா தற்போது பொருளாதாரத்தில் 5வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. 2027ஆம் ஆண்டு 3வது இடத்திற்கு முன்னேறும். மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் எல் முருகன் நாகர்கோவில் அருகே இறச்சகுளம் அமிர்தா விஸ்வ வித்யா பீடம் 9வது மையத்தினை தொடங்கி வைத்து பேசினார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே இறச்சகுளம் பகுதியில் உள்ள அமிர்தா பல்கலைக்கழகத்தின் 9வது மையத்தினை இன்று மத்திய தகவல் தொழில்நுட்பம் மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் எல் முருகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பின்னர் பேசுகையில், புதிய தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்றி இந்தியா முக்கிய இடத்தில் வளர்ச்சி பெற்றுள்ளது. கடந்த 2014வது ஆண்டு 11வது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது 5வது இடத்திற்கு பொருளாதார வளர்ச்சியில் முன்னேறியுள்ளது. வரும் 2027ஆம் ஆண்டு இந்தியா 3வது இடத்திற்கு முன்னேறும். வரும் 100வது சுதந்திர தின விழாவையொட்டி இந்தியா உலகில் முதல் நாடாக திகழும். அதேபோன்று கடந்த 2014ஆம் ஆண்டு இந்தியாவில் 400 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மட்டுமே இருந்தது. தற்போது 1,20,000 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. கல்விக்கு மட்டும் இந்தியா 1,20,000 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதில் உயர்கல்விக்கு மட்டும் 47,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் 1 லட்சம் MBBS சீட்டுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறைக்கு 10,300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்தே பாரத் ரயில் ஒரு காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க வந்தே பாரத் ரயில்கள் உருவாக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கும் அனுப்பப்பட்டு வருகிறது. இவையெல்லாம் பிரதமர் மோடியின் தீவிர முயற்சியால் வளர்ச்சி அடைந்துள்ளது. இவ்வாறு அவர் கூறினார்.
தொழில் செய்வதற்கு, தொழில் இளைஞர்கள் தொழில் துவங்குவதற்கு, வேலைவாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற, பொருளாதாரத்தை ஊக்குவிக்கின்ற, அதே போல் தொழில்துறையை ஊக்குவிக்கின்ற, நான் சொன்ன ஏற்கனவே manufacturing hub, global manufacturing hub. முன்னாடி நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே 90% இம்போர்ட் பண்ணி கொண்டிருந்தோம். இன்னைக்கு 100% ஸ்மார்ட் ஃபோன்ஸ் நாம் நம்மளுடைய நாட்டிலே செய்கிறோம். ஆப்பிள் ஃபோனுடைய நிறுவனங்களும் கூட நம்ம இந்தியாவிலிருந்து தயாரித்து தான் நாம் வச்சிருக்கோம். மற்றது வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கோம். எந்த நாடு கூட இன்னைக்கு வரலும் சவுத் போலுக்கு போனது கிடையாது. முதல் முறையாக நம்மளுடைய சயின்டிஸ்ட், நீங்கள் எல்லாரும் நம்மளுடைய இளம் விஞ்ஞானிகள் அவர்களுடைய பங்களிப்போட முதல் முறையாக சந்திராயன் 3ல சவுத் போல்ல போன ஒரே நாடு நம்மளுடைய பாரத நாடு, நம்மளுடைய இந்தியா நாடு தான். நம்ம தான் போயிருக்கோம். நீங்கள் வேற எந்த கண்ட்ரியும் போகணும் சவுத் போல்.
அவ்வளோ பெரிய சாதனையை நம்ம செய்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சி வருங்கால சந்ததிகள் இந்த இளைஞர்களுடைய கையில் தான். அதனால தான் அடுத்த 25 ஆண்டுகளை ஆளப்போவது யார்? நீங்க தான். நம்ம இங்க இருக்கின்ற இந்த இளைஞர்கள் தான் அடுத்த 25 ஆண்டுகள் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய சக்தியாக, இந்த நாட்டை 2047ல புரோகிரசிவ் கண்ட்ரியாக, வல்லரசு கண்ட்ரியாக, உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற நாடாக ஆக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமையில தான் நாம் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் முடிவடைந்திருக்கிறது. 100வது சுதந்திர தினத்தை நோக்கி நாம் நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றோம். இளைஞர்களுடைய பங்களிப்பு இன்றைக்கு புதிய இந்தியாவை நாம் பார்க்கிறோம். எங்க போனாலும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள். கிட்டத்தட்ட இந்தியாவில் இன்னைக்கு பேட்டன்ட்ஸ் வாங்குற அதிகமான உலகத்திலேயே அதிகமான இன்னைக்கு பேட்டன்ட்ஸ் வாங்குற நாடுகளில் இந்தியாவினுடைய நாடு 5 நாடுகள் உள்ள வந்திருக்கிறது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.